وقال حدثنا محمد بن عبيد الله قال حدثنا إبراهيم بن سعد عن صالح عن ابن شهاب عن أبي أمامة بن سهل بن حنيف أنه سمع أبا سعيد الخدري رضي الله تعالى عنه وعنهم يقول قال رسول الله صلى الله عليه وسلم ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பைனா அன நாயிமுன், ஒரு நாள் நான் தூங்கிட்டு இருக்கும்போது, ஒரு நாள் நான் தூங்கி கொண்டிருந்தேன்.
நான் தூங்கி
ராய்த்துன் நாச, அப்ப நான் மக்களை பார்த்தேன், மக்களை பார்த்தேன். யோரலூன அலைய, அவர்கள் எனக்கு எடுத்து காமிக்கப்பட்டார்கள். எப்படி காமிக்கப்பட்டாங்கன்னா, அலைஹிம் குமுசுன், அவங்க அவங்களுக்கு வந்து சட்டை அணிவிக்கப்பட்டிருக்குது. நிறைய சட்டை போடப்பட்டிருக்கு, ஒவ்வொரு மக்களுக்கும் நிறைய சட்டை போடப்பட்டிருக்குது. மீன்கா அதில் சில சட்டை எப்படி இருக்குன்னா, மா எவ்வளவு சதி, ஜஸ்ட் வரையும் சில பேர் சட்டை போடப்பட்டிருக்கு, சட்டையே ஜஸ்ட் வரையும் தான் இருக்குது. சில பேருக்கு மின்கா மா தூரதாளிக்க, சில பேருக்கு அதை விட கீழே கொஞ்சம் இறக்கமாக இருக்குது. வா ஒரியில அலைய உமர், உமர் அலி அல்லாஹ் அன்ஹு அவங்களும் என்ன பண்ணாங்க, எனக்கு எடுத்து காட்டப்பட்டார்கள்.
எடுத்துக்காட்டப்பட்டார்.
உமர் இப்னு கத்தாப். வ அலிஹி கமீசுன், அவங்க மேலே என்ன போடப்பட்டிருந்துச்சு, சட்டை போடப்பட்டிருந்துச்சு.
சட்டை
அது எஜுர்ருஹு, அது எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா சீக்க சீக்க இருந்துச்சு, தரையை தொடுற அளவுக்கு என்ன பண்ணுச்சு.
இருந்தது.
மண் ஜர்ர இசாரஹுன்னு ஹதீஸ் படிச்சிருக்கீங்களா? மண் ஜர்ர இசாரஹு பத்தரன் லா எல்லூருல்லாஹு இலா யௌமில் கியாமான்னு வரும்ல, இலா மண் ஜர்ர இசாரஹு, அந்த மாதிரி அந்த ஜர்ர எஜுர்ருஹு ஆடை சீக்க சீக்க இருந்துச்சு. உடனே சஹாபாக்கள்லாம் கேட்டாங்க, அப்படியே இருக்கு. காலு சஹாபாக்கள் கேட்டாங்க, ஃபமா அவ்வள்த தாலிக்கு யார ரசூலல்லா, என்ன சொல்ல என்ன சொல்ல வரீங்க யார சொல்லா, இது மூலமா என்ன விளக்கம், தாவில் என்ன விளக்கம் என்னன்னு கேட்கும்போது கால தீன், ரசூல் என்ன சொன்னாங்க, அது தீன்னு சொன்னாங்க. தீனுடைய விஷயங்கள்லேயே யார் எந்த அளவுக்கு இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணப்பட்டிருக்கு, அவங்களுக்கு ஆடை அணிவிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி விளக்கம் சொன்னாங்க. பாபுல் ஹயா மினல் ஈமான். அபிஹி கால் ஹத்தஸ்னா, ஈமான் வெக்கம் என்பது ஈமான்ல ஒரு பாதி, ஒரு பகுதி தான். وقال حدثنا عبد الله بن يوسف قال أخبرنا مالك بن أنس عن ابن شهاب عن سالم بن عبد الله عن أبيه أن رسول الله صلى الله عليه وسلم مر على رجل من الأنصار. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் என்ன செய்றாங்க, மர்ர அலா ரஜுல் மினல் அன்சார், ஒரு அன்சாரி தோழர் என்ன செய்றாங்க, கடந்து போறாங்க ரசூலுல்லாஹ். அவர் என்ன செஞ்சிட்டு இருக்காரு அப்ப, வஹுவ யஇலு அஹாஹு ஃபில் ஹயா, தன்னுடைய சகோதரனுக்கு என்ன பண்ணிட்டு இருக்காரு, உபதேசம் பண்ணிட்டு இருக்காரு. என்ன உபதேசம் பண்ணிட்டு இருக்காரு தெரியுமா? ஃபில் ஹயா, எந்த விஷயத்துல எப்படி பண்றாரு, ஏ என்ன ஓவரா வெக்கப்படுற, இதுக்கெல்லாம் வெக்கப்படுவாங்க, இதெல்லாம் இதெல்லாம் பண்ணலாம், தப்பு கிடையாது அதெல்லாம் அப்படின்னு என்ன பண்றாரு.
வெட்கத்தை
சில பேர் வெக்கத்தின் காரணமாக சில விஷயங்களை செய்ய மாட்டாங்க, வெக்கப்பட்டே ஒதுங்குவாங்க. அதெல்லாம் வெக்கலை, இதெல்லாம் வெக்கப்படக்கூடாது, நீ வா அப்படி இப்படின்னு என்ன பண்றாரு, வெக்கம் அதிகமாக படாத, கொஞ்சம் கம்மியாகவே படுன்னு சொல்லிட்டு வெக்கம் சம்மந்தப்பட்ட உபதேசம் செஞ்சுட்டு இருக்காரு. அப்போ ரசூல் அப்போ கால ரசூல்லா அப்போ ரசூலா சொன்னாங்க, தாஹு எடுப்பா வர அப்போல்லாம் சொல்லாத, ஃபைனல் ஹயா மினல் ஈமான், அப்படிப்பட்ட வெக்கம் ஈமானில் ஒரு அங்கம். அதிகமாக வெக்கப்படுறவங்களை பார்த்து நம்ம என்ன செய்யக்கூடாது, போயிட்டு வெக்கம் வெக்கப்படக்கூடாது. சில விஷயங்கள் எலும்புடைய விஷயங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் வெக்கப்பட தேவையில்லை. மற்ற விஷயங்கள்லாம் தப்பு தடங்கள் செய்கிறதுக்கெல்லாம் நீ வெக்கப்படாதவா அப்படின்னு நம்ம போய் என்ன செய்யக்கூடாது, அவனை போயிட்டு கூப்பிடக்கூடாது.